முத்தம்மாவிற்கு பிறந்த முதல் மகன் மகேஷ். முத்தம்மாவிற்கு மகேஷின் மேல் அப்படி ஒரு அலாதியான அன்பு. மகேஷும் தாய் மீது மிக அதிகமான அன்புடையவனாயிருந்தான். ஆனால் அவன் பார்க்க சற்று கருப்பாக குள்ளமாக இருப்பான். அவன் பற்களும் வரிசையாக இருக்காது. அவனுடைய தலை அவன் உடம்பிற்கு ஒவ்வாமல் சற்று பெரிதாக இருக்கும். கண்ணாடி முன் பார்க்கும் பொழுது பல நேரங்களிலே அது அவனுக்கே கவலையை உண்டாக்கியது. என்றாலும் அவன் தாய்க்கு ஒரே பிள்ளை. பள்ளிக்கு செல்லும் போதெல்லாம் பல மாணவர்கள் மகேஷை கேலி செய்தார்கள். நாகரிகமில்லாத வார்த்தைகளினாலே அவன் மனதை புண்படுத்தினார்கள். அவன் உயரத்தை குறித்து பேசி அவனை கேலி செய்வார்கள், அல்லது அவனுடைய நிறத்தை காட்டி அவனை வேதனை உண்டாக்கும் வார்த்தைகளை சொல்லுவார்கள். பல நாட்கள் அவன் வீட்டிற்கு வந்தவுடன் தாயின் மடியிலே படுத்து அழுது கொண்டிருப்பான். ஆனால் அவன் தாயோ அவனை என் அழகே, என் தங்கமே, என் ராஜாவே என்று புகழ்ந்து கொஞ்சிக் கொண்டே இருப்பாள். பல நேரங்களில் மகேஷ் தன்னுடைய மனதில், பள்ளியில் மற்ற மாணவர்கள் என்னை எப்படியெல்லாம் கேலி செய்கிறார்கள், ஆனால் என் அம்மா மட்டும் என்னை அழகு என்று சொல்கிறார்களே என்று ஆச்சரியப்பட்டான். ஒரு நாள் பள்ளியில் மற்றவர்கள் பேசும் வார்த்தைகளைப் பற்றி அம்மாவிடம் கவலையோடு பேசினான். அப்பொழுது அம்மா சொன்னார்கள், மகேஷ், உன்னை கடவுள் இந்த உலகத்திலே உருவாக்கும் பொழுதே நீ எப்படி இருக்க வேண்டும் என்பதை அவர் திட்டமிட்டு இருக்கிறார். உன்னுடைய வாழ்க்கைக்கும் ஒரு திட்டம் வைத்திருக்கிறார். நான் உன்னை தாயின் வயிற்றில் உருவாகும் முன்னே உன்னை அறிந்தேன் என்றும் வேதத்தில் கடவுள் கூறியிருக்கிறார். எனவே மற்றவர்கள் சொல்வதை குறித்து நீ கவலைப்படாதே. உன்னை பெயர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன் என்றும் கடவுள் கூறுகிறார். எனவே உன்னுடைய குண நலன்கள் தான் முக்கியம். மற்றவர்கள் உன்னை தவறான வார்த்தைகளை பயன்படுத்தி வேதனைப்படுத்தினாலும் நீ அவர்களையும் நேசிக்க வேண்டும். அவர்கள் மேலும் கோபம் கொள்ளக்கூடாது என்றும் கற்றுக் கொடுத்தார்கள். கடவுள் தன் வாழ்க்கையில் ஒரு திட்டம் வைத்திருக்கிறார் என்பதை அறிந்த மகேஷ் தன்னுடைய அழகை குறித்து மற்றவர்கள் பேசுவதை குறித்தும் கவலைப்படுவதை நிறுத்திவிட்டான். தன்னை கேலி செய்தவர்களிடம் அன்பாக பேச தைரியம் பெற்றான். உங்கள் வாழ்க்கையிலும் காணப்படும் குறைகளை குறித்து மற்றவர்கள் உங்களை ஏளனமாக பேசலாம். ஆனால் நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஒரு சத்தியம், கடவுள் ஒரு பெரிய நோக்கத்தோடு இந்த உலகத்தில் உங்களை படைத்திருக்கிறார். வெளி அழகு என்பது முக்கியமல்ல. உண்மையான அன்பு நிறைந்த வாழ்க்கையே தேவனுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை சபிக்கிறவர்களை ஆசிர்வதியுங்கள், உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள். நம்மை குறை சொல்கிறவர்களையும் நாம் உண்மையாய் நேசிப்போமா?